இப்ப அடுத்த ஆட வேண்டிய அணி ஜெட் பாய்ஸ் காந்தி நகர்.
பள்ளி ஒன் டவுன் ஒரு புள்ளி. லைன் நம்பர் தெரியாருங்க.
விவிகேக்கு ஒரு டூ ஆர் டை ரைட்.
சாத்தங்குடி ஒன்று, பெரியசாமிபுரம் ரெண்டு.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் ஸ்ருதிகா ஸ்ரீ ரேடியோஸ் உங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுப்பார் மாமா பாலமுருகன், ஸ்ருதிகா ஸ்ரீ ரேடியோஸ் எஸ் உரைக்கிணறு.
ஒரு புள்ளி.
சமபுள்ளி. அருண்குமார் மாமா அஜித் மேடைக்கு வாங்க. ஆ ஓகே ஓகே ஓகே. ஒரு புள்ளி.
பெரியசாமிபுரம் ரெண்டு, சாத்தங்குடி மூணு.
இரண்டு அணி.
அவுட்டான பிளேயர்ஸ் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கோங்க. லைன் நம்பர்ஸ் கவனமா இருங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க நாங்கள் அழைப்பது ஜெட் பாய்ஸ். எங்களுக்கு ஆண்டுதோறும் சிறந்த முறையில் நன்கொடை அளித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் செல்வ அந்தோணி நாடார் கிராம துணைத் தலைவர் சானந்தநகர் அவர்களை மேடை வருமாறு அழைக்கிறோம்.
நாலு நாலு ஈச்சு. நாலு நாலு.
மின்சாரம் உபயம் கமலம் ஆட்டோ தியாகராஜன் அவர்கள். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், last five minutes of play. மின்சாரம் உபயம் செய்த கமலம் ஆட்டோ அண்ணன் தியாகராஜன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. லைன் நம்பர் த்ரீ
அஞ்சு நாலு.
ரூபாய் இரண்டாயிரம் நன்கொடை செய்த அண்ணன் ஏ செல்வ அந்தோணி நாடார் கிராம துணைத் தலைவர் எஸ் ஆனந்தநகர் அவர்களை மேடை வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சூப்பர் ரைட் பெரியசாமிபுரம் மூன்று புள்ளி. Three plus two
ஆறு ஆறு புள்ளிகள்.
Four plus two six point ஆறு புள்ளிகள் விபிசி பெரியசாமிபுரத்துக்கு. திரு ஏ செல்வ அந்தோணி நாடார் அவர்களுக்கு விழா கமிட்டி
பதினொன்று நாலு.
கடைசி நான்கு நிமிடம்.
பதினொன்று நாலு.
கடைசி மூன்று நிமிடம். இரு அணியிலுமே கடைசி மூன்று நிமிடம். சாத்தன்குடி ஐந்து, பெரியசாமிபுரம் பதினொன்று. ஒரு புள்ளி.
பதிமூணு ஆறு
சாத்தங்குடி ஆறு, விபிசி பதிமூணு.
பதிமூணு ஆறு.
கடைசி இரண்டு நிமிடம். இரு அணிகளுக்குமே கடைசி இரண்டு நிமிடம். சாத்தங்குடி ஆறு, பெரியசாமிபுரம் பதிமூன்று புள்ளி. ஒரு புள்ளி. இந்த ஆட்டத்தில் பெரியசாமிபுரம் வெற்றி பெற்றனர். ஜெட் பாய்ஸ் காந்தி நகர் சேசுராஜ் நண்பர்கள் வேகமா ஆட எழுதுவாங்க.